நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. என் பேர் வந்து பாபுங்க. ஒரு சினிமாவில் ஜெயிக்க மாட்டோமான்னு சொல்லிட்டு எனக்கு பல நாள் கனவு. அப்புறம் நான் என்ன பண்ணேன், சீரியல்லாம் முயற்சி பண்ணேன், டிவி சீரியல்லாம். அப்படியே போயிட்டு இருக்கும்போது சின்ன சின்ன ரவுடி கேரக்டர்லாம் கொடுத்தாங்க. ஏன்னா நான் கொஞ்சம் முகம் கொஞ்சம் கருப்பாக இருக்கிறதுனால வில்லத்தனமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு டிவி சீரியலில் வாய்ப்பு கொடுத்தாங்க. நான் அப்படியே போயிட்டு இருக்கும்போது எனக்கு சினிமா மோகம் அதிகமாச்சு. அப்போ நான் என்ன யோசித்தேன், சினிமாவில் நம்ம ஏன் காமெடி பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ஒரு நல்ல நண்பர் கிடைச்சார். அவர் மூலிமா இந்த படத்தில் வாங்கண்ணா வணக்கங்கண்ணா அப்படின்ற ஒரு செந்தில் சார் அதில் நல்ல ரோல் பண்ணியிருக்காரு. அவருக்கு நான் இந்த படத்தில் வந்து ஜோசியர் கேரக்டர் பண்ணியிருக்கேன். இந்த படத்தில் அவர் கூட ஒரு மேக்னிசம் பண்ணியிருக்கேன், ஃபேஸ் மேக்னிசம், அந்த காமெடி. இப்போ நான் அதை உங்களுக்கு பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்படிலாம் அவர்கிட்ட நான் நடித்து செந்தில் சார் என்னை பாராட்டினார். டேய் நீ நல்லா வருவடா, உனக்கு நல்லா அதிர்ஷ்டம் இருக்குது, இந்த ஃபேஸை நல்லா காட்டு, நீ காமெடியில் பெரிய லெவலில் ஜெயிப்படா நீ அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணார். இது எனக்கு ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸாக இருந்தது. ஒரு பெரிய ஜாம்பவானு நம்மளை இம்ப்ரெஸ் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பிளெஸ்ஸிங் வாங்கிட்டு இந்த படத்தில் முழுக்க முழுக்க நல்லா காமெடியாக நடிச்சிருக்கேன். அடுத்தது வரப்போகிற படம் மகாராஜா, நித்திலன் டைரக்டர், குரங்கு பொம்மை படம் பண்ண இயக்குனர் நித்திலன் டைரக்டர் வந்து எனக்கு ஒரு அந்த படத்தில் மகாராஜா படத்தில் விஜய் சேதுபதி ஹீரோவாக இருக்கார்.
சொல்லுங்கள் சார். ஆ சார் சார்
அந்த படத்தில் எனக்கு ஒரு சின்ன வாய்ப்பு கொடுத்தாரு. அதுலேயும் நான் ஒரு ரவுடி கேரக்டர் பண்ணியிருக்கேன். என்னால் இப்போ ரவுடி கேரக்டரும் உங்ககிட்ட நான் நடித்து காட்ட முடியும்.
இப்போ மதியம் 12 மணி 12 மணிக்கு.
இப்போ அதை நடித்து காட்டுறேன் பாருங்கள், ரவுடி கேரக்டர் எப்படி பண்ணுறாங்க. டேய் கத்தி பேசாதடா, அப்புறம் என் கத்தி தான் பேசும். இந்த நாகா கடிக்கிறது, இந்த தோலை நிமித்தி காட்டுற வேலையெல்லாம் என்கிட்ட வானா.
சார் கடையில் இருக்கேங்க.
நீ நான் சேவலா கொக்க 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 கொக்கன்னு கொக்கரிக்கிற?
சார் கடையில் ஓப்பன் தான் இருக்குது.
இதுதான்டா நான் உனக்கு கொடுக்குற கடைசி எச்சரிக்கை. பாத்தியா பாத்தியா பாபுடைய மாச பாத்தியாடா? இது வில்லனா நடிச்சிருக்கு.
சரி ஓகே சார்.
அந்த படத்துல ஒரு சின்ன ரவுடி கேரக்டர் பண்ணியிருக்கேன்.
இது சரிங்க.
இப்போ வருங்காலத்தில் நான் ஒரு பெரிய காமெடினா வரும்னு எதிர்பார்க்குறேன்.
சார் பூஜை இருக்குங்க.
எல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது, இறைவனுடைய அருள். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.
சரி ஓகே.
கேரக்டர் தரேன்னு சொன்னாங்க. அப்புறம் செந்தில் சார் தான் ரெக்கமெண்ட் பண்ணார் இந்த படத்தில், இவனை ஜோசியராக போடுங்க அப்படின்னு. எனக்கு ஜோசியத்தை பற்றி ஒன்றும் தெரியாது, ஸ்கிரிப்ட்லேயும் ஒன்றும் இல்லை. ஷூட்டிங் ஸ்பாட்டில் செந்தில் சார் நிறைய எனக்கு எழுதி எடுத்து கொடுத்தாரு டைலாக்லாம். இதை எப்படி நடிக்கணும், டைமிங் எப்படி கீப்பப் பண்ணணும் அப்படின்லாம் எனக்கு சொல்லி கொடுத்தாரு.
ஜெகன் என்கிட்ட சொல்லு.
அதனால் நான் நல்லா நடிச்சிருக்கேன்னு நான் சொல்கிறத விட ஆடியன்ஸ் நீங்கள் தான் சொல்லணும்.
போட்டுட்டாரு, மெசேஜ் போட்டு. போட்டுருக்காரு, என்ன போட்டுருக்காரு?
ஏன்னா படம் வந்து முழுக்க முழுக்க காமெடியாக வந்திருக்கு. டப்பிங்லேயே பேசும்போது எனக்கே சிரிப்பு வந்துடுச்சு, நம்ம நடிச்சது இப்படிலாம் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. செந்தில் சார் டப்பிங் பண்ணும்போதும் என்னை பார்த்தாரு, டேய் நீ நல்லா அதிர்ஷ்டக்காரன்டா, நீ என் கூட நடிச்சிருக்க, நீ நல்லா வருவடா ஃபியூச்சரில் அப்படின்னு ப்ளஸ் பண்ணார்.
காமெடி நடிகர் நிறையா பேரை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி வந்தேன்னு சொன்னீங்க. ஸோ இவர் மாதிரி நம்ம இருக்கணும்னு சொல்லி ஏதாவது ஒரு ஐடியா இருக்கா சார்? இல்லை நீங்கள் தனிப்பட்ட
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக. சந்திரபாபு சாரு, லூஸ் மோகன் சாரு, இவங்கள மாதிரிலாம் வரணும்னு எனக்கு ஒரு பெரிய கனவு சார் அது.
உங்களுடைய ரோல்
இப்போ தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா காமெடிக்குன்னு பெருசாக ஒரு கேப் இருக்குன்னே சொல்லலாம். சந்தானம் சார் விட்டு போன ஒரு கேப்புன்னு அப்படியே இருக்குன்னு தான் சொல்லலாம். அதை நீங்கள் சரியான வாய்ப்பை பயன்படுத்திக்கிறீங்களா நீங்கள் வந்து?
கண்டிப்பாக பயன்படுத்துவேன். ஆனால் அவங்கள மாதிரி வருவோன்னா எனக்கு தெரியாது. என் ட்ராக் தனி ட்ராக், அவங்களாம் பெரிய ஜாம்பவான்கள். நம்ம இப்போ தான் சின்னதாக உள்ளே நுழைஞ்சிருக்கோம்.
இல்லை, வரும்.
கூடிய சீக்கிரத்தில் வரலாம். அதுவும் பிளெஸிங், இறைவனுடைய பிளெஸிங் தான். உங்களுடைய மீடியாக்களுடைய நண்பர்களுடைய ஒத்துழைப்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக நான் ரீச் ஆவேன்.
ஒரு புதுமுக நடிகர் ஒரு சினி ஃபீல்டுக்குள்ளே வந்து ஒரு இடத்துக்கு வளர்ந்து வரணும்னா எவ்வளோ ஒரு கஷ்டம் இருக்குது சார், அதை பற்றி சொல்ல முடியுமா?
அது பெரிய போராட்டம் சார். நான் வந்து இந்த எப்படி சொல்கிறதுன்னா, நிறையா வந்து ஆடிஷன்லாம் போய் கலந்துருக்கேன். நான் ஆடிஷன் போயிட்டு ஃபோட்டோ கொடுப்பாங்க, ஆடிஷன் நடிச்சு காட்ட சொல்லுவாங்க. இதெல்லாம் நான் பண்ணிவிட்டு ஃபோன் நம்பரு வாட்ஸ்அப்பில் அனுப்புறது, இன்ஸ்டாகிராமில் அனுப்புறது எல்லாம் நான் பண்ணிட்டேன். நிறைய முயற்சிகள் எடுத்துட்டேன். ஏதோ ஒரு சிலர் நல்ல இயக்குனர்கள் தான் எனக்கு இந்த சொன்னல உங்களுக்கு நித்திலன் சார்லாம், அவர்லாம் எனக்கு யாருன்னே தெரியாது. ஆனால் அவரை போய் பார்த்தேன், ஆடிஷன் கலந்துக்கிட்டேன், ஒரு விஷ் பண்ணேன், வணக்கம் சார், நான் மாதிரி செங்கல்பட்டுலேருந்து வரேன், படத்துக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு. தம்பி ஷூட்டிங் போயிட்டுருக்கு, நான் நல்ல ரோல் இருந்தால் உனக்கு சொல்கிறேன்னு சொன்னார். அதே மாதிரி அந்த படத்தில் ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்தார் நித்திலன் சார். அதே மாதிரி தான் அந்த வாங்கண்ணா வணக்கங்கண்ணா படத்துலையும் என்னுடைய நண்பர் லக்ஷ்மணன் சார் தான் அவர் ப்ரொடியூசர். இந்த படத்தில் சுந்தர் மகாஸ்தி ஹீரோவாக நடிச்சிருக்காரு. அவரும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சரி இது பாபு சாருக்கு வந்து இந்த படத்தில் நம்ம வந்து ஒரு நல்ல ரோல் தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி தான் எனக்கு இந்த படத்தில் நல்ல வாய்ப்பு கொடுத்தாங்க.
ஓகே, thanks.
Okay, நல்லா இருக்கா?
ஆ, சூப்பர்.